Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். நீங்க குழந்தைக்கு ட்ரை பண்றீங்க, இல்லைன்னா குழந்தை பெத்து கொஞ்ச நாள் தான் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. உங்க வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, அடிக்கடி இடுப்பு வலி, கை கால் வலி, முதுகு வலி இதெல்லாம் இருக்கு அப்படின்னா உடனே இந்த மருந்து சோறு வந்து செஞ்சு கொடுங்க, நல்ல பலன் தரும். எங்க ஊரை பொறுத்தவரை பெண் பிள்ளைகள் வயசுக்கு வந்த உடனே இந்த மருந்து பொடியை வந்து செஞ்சு வச்சுப்பாங்க. குழந்தை பெத்த தாய்மார்களுக்கும் இந்த மருந்து பொடியை வந்து செஞ்சு வச்சுப்பாங்க. இதுல சாதம் செஞ்சு குழம்பு செஞ்சு வந்து கொடுப்பாங்க. குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விரிவடைஞ்ச அந்த வயிறு வந்து நல்ல சுருங்க ஆரம்பிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா சுருங்க சுருங்க அந்த பெயின் வந்து பாத்தீங்கன்னா தாங்கவே முடியாது. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் 40 நாளைக்கு இந்த சோறு வந்து செஞ்சு கொடுப்பாங்க எங்க ஊரை பொறுத்தவரை. சோ குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா தாய்ப்பால் அதிகமா வந்து சுரக்கும். அதோடு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு உடல் நல்ல வலிமையாகிறதுக்கும் உடல் சோர்வு கம்மியாகிறதுக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஒரு குழந்தை கூட வந்து கர்ப்பப்பையில தங்க முடியாத அளவுக்கு அடிக்கடி மிஸ்கேரேஜ் ஆகுற அளவுக்கு கர்ப்பப்பை இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பலம் இல்லாம வந்து இருக்கு. சோ இதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தே இந்த மருந்து சூற்று பொடி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல செஞ்சு வச்சுட்டு பெண் பிள்ளைகளுக்கு வயசுக்கு வந்ததுல இருந்தே மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவா இருந்தாலும் அது தீர்றதுக்காகவும், அதோட வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை நல்லா பலமாகறதுக்காகவும், குழந்தை பெத்தா அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் நல்லா சுரக்கிறதுக்காகவும், உடல் வலி, உடல் சோர்வு, முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி எதுவா இருந்தாலும் உடனே இந்த மருந்து சோறை செஞ்சு சாப்பிடும்போது அப்படி பலன் தரும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைக்கு ட்ரை பண்றவங்க கண்டிப்பா நீங்க இதை சாப்பிட்டே ஆகணும். கர்ப்பப்பையை நல்லா பலப்படுத்தும். உங்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட irregularperiods problem இருக்கு, உங்களுக்கு அதனால கருத்தரிக்க முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, PCOD, PCOS இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது நல்ல தீர்வளிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தாச்சு. இப்போ இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த சாதம் செய்யறதுக்கு ஒரு பவுல்ல வந்து பாத்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர், 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு 3 ஏலக்காய், 4 கிராம்பு. எங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரம்பலை வந்து தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, ரொம்பவே வாசமா இருக்கும். உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா யூஸ் பண்ணுங்க. நாட்டு பூண்டு 1 உரிச்சு வச்சுக்கோங்க. 20ல இருந்து 30 சின்ன வெங்காயம் வர நீங்க வந்து உரிச்சு வச்சுக்கோங்க. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மருந்து சோறை 4 பேருக்கு சாப்பிடுற மாதிரி நான் வந்து ரெடி பண்ண போறேன். அதாவது 2 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் வந்து தண்ணி வந்து எப்பவும் வைப்போமா குக்கர்ல. ஆனா இந்த சோறுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க 4.5ல இருந்து 4.75 கிளாஸ் வரை நீங்க தண்ணி வந்து வச்சுக்கலாம். 2 கிளாஸ் அரிசிக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மருந்து பொடி கரெக்டா இருக்கும். 4 கிளாஸ் அரிசி எடுத்ததுனால 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மருந்து பொடி வந்து எடுத்திருக்கேன். இப்ப இந்த தேங்காய் பால்ல மருந்து பொடியை போட்டு நல்லா கலந்து வச்சுட்டேன். இப்ப சாதத்தை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சாதம் செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5ல இருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து ஊத்திட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் பாதியை வந்து பாத்தீங்கன்னா நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். பாதியை அப்படியே நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கி வந்துட்டு இருக்கும்போது தாளிக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறம் பூண்டையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிம்லேயே இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா வேகட்டும். தேங்காய் பால் இதுக்கு எப்படி எடுக்கிறதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தீங்கன்னா ஒரு தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. இதுவே 2 கிளாஸ் அரிசி வந்து எடுத்துக்கீங்கன்னா 2 தேங்காய் வந்து எடுத்து நல்ல பால் எடுத்து கட்டிப்பால் தண்ணி பால் எல்லாத்தையுமே சேர்த்து நீங்க அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊத்தி கலந்து வச்சுக்கோங்க. தாளிப்பு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு கொதி வரும்போது எடுத்து வச்ச அரிசியை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு தூக்கலாவே சேர்த்துக்கோங்க. மருந்து சேர்த்துருக்கிறதுனால உப்பு கரெக்டா இருந்தாதான் நல்லா இருக்கும். ஸோ அதனால உப்பு நல்லா தூக்கலா இருக்கான்னு பார்த்துட்டு நீங்க வந்து குக்கரை மூடி விட்டுட்டு 3 வீசல் வந்ததும் வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டு நீங்க எடுத்துருங்க. இந்த மாதிரி சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற மருந்து தாளிப்பு ஐட்டம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேல மிதந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே தேங்காய் பால் வந்து பாத்தீங்கன்னா திக்கா வந்து தெரியும். இது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிளறி விடுங்க. குழந்தை பெற்றவங்களுக்கு, குழந்தைக்கு ட்ரை பண்றவங்களுக்கு, இல்லைன்னா வயசுக்கு வந்த பிள்ளைக்கு வந்து எப்படி கொடுக்கலான்னு பாத்தீங்கன்னா இந்த சாதத்தோட ஒரு முட்டையை அவிச்சு வச்சுட்டு கறி குழம்பு இல்லைன்னா மீன் குழம்பு இந்த மாதிரி எது கூட வேணாலும் நீங்க வந்து கொடுக்கலாம். குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிசேரியனா இருந்தாலும் சரி, நார்மல் டெலிவரியா இருந்தாலும் சரி, அந்த ஸ்டிச்சஸ் வந்து போட்டிருப்பாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கருவாட்டு குழம்பு வச்சு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஸ்டிச்சஸ் ஆடுறதுக்கு முன்னாடி கருவாட்டு குழம்பு வந்து எடுத்துக்காதீங்க. ஏன்னா இது வந்து எடுத்துக்கும் போது உங்களுக்கு அரிப்பு வந்து வரும். ஸோ அதனால வேண்டாம். ஸ்டிச்சஸ்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கருவாட்டு குழம்புல கத்திரிக்காய் போட்டு இந்த சாதம் செஞ்சு சாப்பிடுங்க. அட்டகாசமா இருக்கும். கண்டிப்பா இந்த டேஸ்ட்டை விட்டு உங்க நாக்கு வந்து எங்கேயுமே போகாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து செஞ்சு சாப்பிடுவீங்க. மருந்து பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்றது சிஸ்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம சேனல்லையே அதுக்கான வீடியோ வந்து 2 வந்து போட்டிருக்கோங்க. ஸோ கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. செய்ய முடியாதவங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க நம்ம சேனல்லே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரியான அளவுகள்ல மருந்துகளை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி வறுத்து பவுடர் பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து நாங்க பேக் பண்றோம். ஸோ உங்களுக்கு எங்களோட பேர்கால மருந்து பொடி வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.